வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய ஒரு காவேரியைப் போல, அத்தியாயம் 18. காவேரி ஒரு செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணிக்கு டர்பனிலிருந்து புறப்பட வேண்டியிருந்தது. அதற்கு முன்னதாகவே ஜெகதா வேலைக்கு கிளம்ப வேண்டியிருந்ததால் அடுத்த வீட்டு மனிதரிடம் பேசி காவேரியை விமான நிலையத்தில் விட்டுவிடும்படி ஏற்பாடு செய்து விட்டிருந்தாள். Thank you uncle என்று அவருக்கு நன்றி கூறிவிட்டு தோளில் பையும் ஒரு கை மடக்கில் கம்பளி சட்டையும் அடக்கு குடை மழைக்கோட்டு முதலியவற்றுடன் இன்னொரு கையால் உருளை அமைத்திருந்த தனது பெட்டியை இழுத்துக்கொண்டு விமான நிலையத்தில் பயணிகள் புறப்படும் இடத்திற்குள் நுழைந்த போது அவளுக்கு கலவரத்திலே நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொண்டது. அண்ணனுக்கு தெரிந்தவர்கள் யாராவது அங்கு இருந்து தொலைக்கப் போகிறார்களே, தாமோதரனின் நண்பர்கள் யாராவது பார்த்துவிட்டால்? சுற்றுமுற்றும் கவலையுடன் ஆராய்ந்தபடி அவள் மொரீஷியஸ் தீவிற்கு பயணப்படும் பயணிகளுக்கான கவுண்டரின் அருகே நின்ற கியூவில் நின்றாள். அவளுக்கு தெரிந்தவர்கள் அங்கே யாரும் இருக்கவில்லை. வெள்ளைக்காரர்கள், டிரான்ஸ்வாலிலிருந்து வந்த சில இந்தியர்கள் என்று ஒரு கலவை கூட்டம். அவள் நீண்ட நேரம் காத்திருக்க தேவையிருக்கவில்லை. போர்டிங் கார்டுடன் வெளியே இறங்கியவள் மேலே நிமிர்ந்து மாடியிலிருந்தபடி பறக்கப் போகும் விமானத்தை பார்க்க வந்தவர்களின் கூட்டத்தை பார்த்தாள். அங்கேயும் தெரிந்தவர்கள் யாரும் கண்ணில் படவில்லை. எதையோ திருடிவிட்டு ஓடுகிறவள் போன்று அடக்கமாட்டாத ஒரு திகிலுடன் நெஞ்சு படபடக்க நெற்றில் துளிர்த்த வியர்வை காதோரங்களை நனைக்க அவள் விமானத்தை நோக்கி வேகமாக கூட்டத்துடன் நடந்தாள். அப்போது கூட தாமோதரன் ஓடி வந்து அவள் கையை பற்றி இழுத்து அவள் போவதை நிறுத்தி விடுவான் போன்றதொரு எதிர்பார்ப்பில் சில முறை திரும்பி பார்த்து ஏமாந்தவளாக விமானப்படிகளில் வேகமாக ஏறி உள்ளே சென்று அமர்ந்து கொண்டாள். வயிற்றின் மீது பயணிகள் பெல்ட்டை கட்டி கொண்டதும் பயணிகளின் கலகலப்பில் இறுக்கம் நிறைந்த ஒரு குளிர்ச்சியில் விமானம் நகரத் தொடங்கியது. ஜன்னல் ஓரமாக உட்கார்ந்திருந்த காவேரி தான் பிறந்து வளர்ந்த டர்பன் நகரம் பின்னோக்கி நழுவிக் கொள்வதை கவனித்தாள். அடுக்கடுக்காக மலைச்சரிவிலே தெரிந்த வீடுகள், பசுமையான புல்வெளிகள், நெடுஞ்சாலையில் ஊர்ந்த வாகனங்கள் என்று தெரிந்த காட்சிகள் மறைய மேலே மிதக்கும் ஒரு உணர்ச்சியில் பிரமிப்புடன் எட்டி பார்த்தாள். டர்பன் நகரம் ஒரு புள்ளியாக தெரிந்தபோது குபீரென்று அவளது கண்களில் நீர் புரண்டு கொண்டு கன்னங்களின் மீது வழிந்தது. அழகான டர்பன் நகரை அவள் இனிமேல் பார்க்க போவதில்லையே. அத்துடன் மட்டுமா? அண்ணன், அண்ணி, உறவினர்கள், தோழிகள் எல்லோரையும் துறந்து எல்லாவற்றையும் விட அன்பானவன் அவளுக்கு வாழ்வளிக்க துடிக்கிறான். அண்ணன் வீட்டில் இனி தொடர்ந்து அவதிப்பட வேண்டியதில்லை. கணவன், வீடு, வாழ்க்கை என்ற இனிய கனவுகள் நிறைவாக போகின்றன என்று அவள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததெல்லாம் வெறும் பகற்கனவாகி தாமோதரனையும் மறந்து அவள் இப்போது அனாதையாக தன்னந்தனியை முன்பின் பார்த்திராத தாய் நாட்டுக்கு போகிறாள்.
அங்கேயாவது அவளுக்கு நிம்மதி கிடைக்குமா? கன்னத்தில் ஓடிய கண்ணீரை துடைத்து கொண்டு நிமிர்ந்தாள். வெள்ளைக்கார விமான பெண் சாயத்தில் விரிந்த உதடுகளின் புன்னகையுடன் பல நாள் பழகியவள் போல மிகவும் அன்பான குரலில், அதற்குள்ளாகவே வீட்டின் நினைவு வந்து விட்டதா? மிட்டாய்களை எடுத்துக்கொள்ளுங்கள், குளிர்பானம் எடுத்து வரேன் என்று காதருகே கிசுகிசுத்தாள். கழுத்தருகே ஒரு குட்டி தலையணையை வைத்து அவளிடம் குளிர்பானத்தை நீட்டினாள் விமான பணிப்பெண். பருகி முடித்ததும் தட்டில் அதை வைத்தாள் காவேரி. மிட்டாய் ஒன்றின் மீது இருந்த காகிதத்தை உரித்து வாயில் அடக்கிக் கொண்டு தன் ஆசனத்தை பின்னால் நகர்த்தி கொண்டு சாய்ந்தாள். கண்களை மூடிக்கொண்டு கவலைகளை மறந்து நிம்மதியாக கொஞ்ச நேரம் ஓய்வாக இருங்கள். விரைவில் மொரிஷியஸ் தீவை அடைந்து விடுவோம். அதன் அழகை பார்த்தால் வீட்டை பற்றிய நினைவு போய்விடும். அனுசரணையாக பேசிவிட்டு விமான பணிப்பெண் நகர்ந்தாள். அவள் தந்து போன சிறு அலுமினிய காகித பொட்டலத்தை திறந்து உள்ளே இருந்த ஒடிக்கலனில் நனைந்திருந்த காகித கைக்குட்டியை எடுத்து முகத்தையும் கழுத்தையும் துடைத்து கொண்டாள் காவேரி. ஜில்லென்றதொரு உணர்வு முகத்திலும் கழுத்திலும் ஒடிக்கலன் மனத்துடன் பரவியது. தாமோதரனை பற்றி நினைப்பு நெஞ்சில் நெருப்பாக சுட்டது. நேரம் நீண்ட யுகமாகிவிட்ட பிரமிப்பை பயணிகள் அடையக்கூடாது என்ற கொள்கை போலும். கண்களை இறுக மூடிக்கொண்டு சாய்ந்தபடி தூங்க முயன்ற காவேரியின் தோலை சிறிது நேரத்தில் மெல்ல தொட்டாள் விமான பணிப்பெண். திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள் காவேரி. அவளிடம் ஒரு அச்சடித்த தாளை விமான பணிப்பெண் நீட்டினாள். மொரிஷியஸ் தீவில் இறங்கும்போதே இமிகிரேஷனில் இதை நாம் தர வேண்டும். பின்னர் தான் உள்ளே இருக்கும் பயணிகள் தங்குமிடத்தில் உட்கார்ந்து கொள்ள அனுமதி கிட்டும். பம்பாய்க்கு போகும் ஏர் இந்தியா வரும் வரை பயணிகள் டிரான்சிட் லவுஞ்சில் காத்திருக்க வேண்டும். விளக்கிவிட்டு போய்விட்டாள். தன் மடி மீது கிடந்த தாளை எடுத்து படித்தாள். 1 2 என்று இலக்கமிட்ட கேள்விகள் இருந்தன. பெயர், பிறந்த தேதி, எந்த நாட்டை சேர்ந்தவர், எதற்காக மொரீஷியஸிற்கு வருகிறார், சுற்றுலா பயணமா, மேற்கொண்டு தொடர்ந்து வேறு ஊருக்கு பயணப்படுவதற்காக சிறிது நேரம் தங்கும் பயணியா, பல கேள்விகள். பாஸ்போர்ட்டின் எண், கிடைத்த தேதி, அது எத்தனை ஆண்டு செல்லுபடியாகும் என்ற விவரம் எல்லாம் கேட்கப்பட்டிருந்தன. தோல் பையை திறந்து பாஸ்போர்ட்டை எடுத்து இழுத்தாள். நீளும் சிறு மேஜை மீது வைத்து கொண்டு அவள் மெல்ல பூர்த்தி செய்து முடிப்பதற்குள் விமானத்தில் பணிபுரியும் ஒரு ஆண் ஊழியர் வந்து சைவ உணவா அசைவ உணவா என்று கேட்டார். சைவ உணவு என்று கூறிவிட்டு அவள் மேஜையை மடக்கி முன் நாற்காலியின் பின்னால் பொறுத்துவிட்டு விவரங்களை பூர்த்தி செய்த தாளை பத்திரமாக பாஸ்போர்ட்டின் உள்ளே வைத்து தோல் பைக்குள் வைத்து கொண்டு மீண்டும் ஆசனத்தில் சாய்வதற்குள் மீனா விமான பணிப்பெண்ணின் தட்டில் உணவை சுமந்து கொண்டு வந்து விட்டாள். தூங்கி வழிந்து கொண்டிருந்த பயணிகள் அனைவரும் சுறுசுறுப்படைந்தனர். ஒரு சிறு பிளாஸ்டிக் தட்டுக்குள்ளே வெஜிடபிள் பிரியாணி, பச்சடி, ஏதோ ஒரு கூட்டு, சாலட் என்று எல்லாம் அடங்கியிருந்தன.
குடிக்க நீர் ஒரு காகித டம்ளரில் அத்துடன் ஒரு பக்கம் வைக்கப்பட்டிருந்தது. ஒரு பெரிய கல்யாண சாப்பாடு போல பயணிகள் ஆறாமற சாப்பிடத் தொடங்கினார்கள். சாப்பாட்டு தட்டை காலி செய்து கொண்டு ஒரு ஊழியர் போகும் முன் பணிப்பெண் டீயா காஃபியா என்று கேட்டபடி வந்துவிட்டாள். பயணிகள் 3000 அடிக்கு மேல் பறக்கிறோம். கீழே கடல் என்ற பயங்கர உணர்வை அடையக்கூடாது, நினைத்து கூட பார்க்கக்கூடாது. அவர்களை ஏதாவது காரியத்தில் ஈடுபடுத்த வேண்டும் என்கிற கொள்கையே என்னவோ. சாப்பாடு முடிந்த கையுடன் குடிக்க காஃபி கிடைத்தது. அது முடிந்ததும் விமானத்தில் வரி விலக்குடன் விற்கும் சிகரெட், சென்ட், குடி வகைகளை ஒரு தள்ளுவண்டியில் நகர்த்தி கொண்டு ஊழியர்கள் பயணிகளை நெருங்கினார்கள். அவைகளை வாங்கிய சில பயணிகள் குவித்து கொள்ளும் முன் உங்களது பெல்ட்டுகளை தயவு செய்து இடுப்பில் அணிந்து கொள்ளுங்கள். இப்போது நாம் கொஞ்சம் கடுமையானதொரு புயலை கடக்கப் போகிறோம் என்று கேப்டன் அறையிலிருந்து ஒலி பெருக்கி ஒலிக்கவே பயணிகள் படபடவென்று சப்தத்துடன் இடுப்பு பெல்ட்டை இறுக்கிக் கொண்டனர். விமான பயணம் காவேரிக்கு முதல் அனுபவம் ஆதலால் ஊறுகாய் பெட்டி பாட்டிலை குலுக்குவது போல பயணிகளுடன் சில நிமிஷங்கள் விமானம் மேலும் கீழும் அலைப்பாய்ந்த போது அவள் நடுங்கி போனாள். இப்போது உங்களது பெல்ட்டுகளை அவிழ்க்க வேண்டாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மரகத தீவு என்று புகழாக பேசப்படும் மொரீஷியஸின் விமான நிலையத்தில் இறங்கப் போகிறோம். தேனாக ஒலித்தாள் விமான பணிப்பெண். நிமிர்ந்து உட்கார்ந்த காவேரி ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள். சின்னஞ்சிறு பள்ளி பெண் ஒருத்தி ஸ்கிப்பிங் விளையாட்டின் போது கயிற்றை தாண்டி குதிப்பது போல விமானம் சின்னஞ்சிறு குதியலுடன் மெல்ல மெல்ல கீழே இறங்கியது. சற்று முன் நீளமாக தென்பட்ட மேகப்படலத்தை தாண்டி விமானம் இறங்கிய போது பசுமை பாய் விரிந்து நின்ற அழகிய மொரீஷியஸ் தீவு கடல் சூழ கண்களுக்கு பரவச காட்சியாக தெரிந்தது. விமான நிலையத்தை அடைய சன்னக்கோடு போன்று தெரிந்த பாதையை நோக்கி விமானம் சாய்ந்த வாக்கில் இறங்குவதைக் கண்டு ஒரு கணம் அவள் பதறி போனாள். காரணம், தப்பினால் மரணம் என்பார்களே, அதுபோல கொஞ்சம் நகர்ந்தால் இந்த பக்கம் கடல், அந்த பக்கம் கரும்பு காடு. விமான ஓட்டிகளுக்கு இப்படிப்பட்ட குறுகலான இடங்களில் கூட லாவகமாக விமானத்தை இறக்க தெரிந்திருப்பதை உணர்ந்த அவள் வியந்து போனாள். டக்கென்று சிறு ஒலியுடன் விமானம் தரையை தொட்டு சீறிக்கொண்டு சிறிது தூரம் ஓடி நிலையத்தின் முன் நின்றபோது பயணிகள் அனைவரும் பற்கள் தெரிய புன்னகை பூத்த முகத்துடன் தங்களது சாமான்களை எடுக்க அவசரப்பட்டனர். படி இறங்கி அவள் கீழே வருவதற்குள் மொரிஷியஸ் விமான நிலையத்தை சேர்ந்த நீல சீருடையில் தெரிந்த பெண்கள் இருவர் பல காலம் பழகியவர்கள் போல வந்து, மொரிஷியஸ் தீவுக்கு வருகிறீர்களா அல்லது சற்று தங்கிவிட்டு மேற்கொண்டு பயணப்படுகிறவர்களா என்று ஒவ்வொருவரையும் விசாரித்து வகை பிரித்தனர். தீவில் தங்கப் போகிறவர்கள் கட்டிடத்தின் வேறு பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டனர். மேற்கொண்டு தொடர்ந்து வேறு நாட்டுக்கு பயணப்பட சிறிது நேரம் மாற்று விமானத்திற்காக காத்திருக்க போகிறவர்களை டிரான்சிட் லவுஞ்சுக்கு போகும் வழியாக ஒரு நீல சீருடை பெண் அழைத்து சென்றாள். பூர்த்தி செய்த தாளை இமிகிரேஷன் கவுண்டரில் கொடுத்துவிட்டு கிரியோல் மொழியே அதிகம் பேசிய அதிகாரிகளை சமாளித்து கொண்டு எப்படியோ போய் முடிவில் காத்திருக்க வேண்டிய அறையில் வந்து ஒரு ஆசனத்தில் உட்கார்ந்தாள். மேற்கொண்டு பயணப்பட வேண்டிய ஏர் இந்தியா விமானம் இரவு 7 மணிக்கு மேல்தான் புறப்படும். அப்போது மொரீஷியஸில் பகல் மணி 4. தவறாக மணி காட்டிய கடிகாரத்தை சரி செய்து கொண்டு பயண கலப்பையும் போக்கிக் கொள்ள அங்கிருந்து பயணிகளின் கழிப்பறைக்குள்ளே சென்றாள். கண்ணாடி முன் நின்று கூந்தலை அவிழ்த்து வாரிக்கொண்டு கொஞ்சம் ஒப்பனை செய்து கொண்டு தன் தோல் பையை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு அவள் வெளிவர முயன்ற போது, அட நம்ம காவேரி எங்கே இங்கே வந்திருக்க? கேட்டபடி இரட்டை நாடியான அவர்களுக்கு தெரிந்த காமாட்சி அம்மாள் எதிர்பட்டு விட்டாள். போன வாரம் நான் மொரிஷியஸுக்கு வந்தேன். ஊரை சுற்றி பார்த்துட்டு இன்னைக்கு புறப்படுற ஏர் இந்தியா விமானத்திலே தாய்நாடு போக டிக்கெட் எடுத்திருக்கிறேன். ஆமாம், நீ எப்போ புறப்பட்டு ஊரிலிருந்து வந்த? காசிக்கு போயும் சனீஸ்வரன் விட்ட பாடில்லை என்று சௌந்தர்யாணி சொல்லும் ஒரு பழமொழி சற்றென்று காவேரியின் மனதில் தோன்றியது. ஒருவருக்கும் தெரியாமல் அவள் ஊரை விட்டு புறப்பட்டு வந்திருக்கிறாள். வம்பு பேசுவதே தொழிலான அடுத்த தெரு காமாட்சி அம்மாளையா அங்கு சந்திக்க வேண்டும்? பம்பாயில் இறங்கியதும் முதல் வேலையாக விமான நிலையத்திலே உட்கார்ந்து ஒரு கடிதம் எழுதி ஊரில் உள்ள தன் உறவினர்களுக்கு அனுப்பிவிடுவாள். அவ்வளவுதான். காவேரி இந்தியாவுக்கு போயிட்டாலாமே, சொல்லாம கொள்ளாம ஓடி போயிருக்காளே, என்ன சங்கதி? எவனோடைய சுற்றிக்கிட்டு இருந்தாலாமே, ஏதாவது ஆயிட்டதா? அப்போ நம்ம நாட்டிலே கருவை கலைச்சா பெரிய குற்றமாச்சே. அதனால கரு செய்வதை சட்டப்பூர்வமாக அனுமதிக்கும் இந்தியாவுக்கு அதுக்காக போயிட்டாளா? ஊரில் உள்ளவர்களின் கற்பனை கொடிகட்டி பறக்கும். அந்த அசிங்கமான கதையை தாமோதரன் கேள்விப்பட்டால் அவளை பற்றி மிக துச்சமாக எண்ணக்கூடும். பற்களை கடித்து கொண்டாள். திருப்பதிக்கு வேண்டுதலை ஆண்டி, அதனாலே அவசரமாக புறப்பட்டு வந்தேன். தலையை மொட்டை அடிச்சுக்க போறியா? நான் கூட அங்கே மொட்டை போட்டுக்க போறேன். கையோட ஒரு விக்கி எடுத்து வந்திருக்கேன். அதற்கு பின் காமாட்சியின் தொண தொணப்பு ஏர் இந்தியா பயணம் முழுவதும் தொடர்ந்தது.